பெட்டிக்காரனே நல்லா இருக்கீங்களா?
சொல்லுமா. நல்லா இருக்கிறான்.
நல்லா இருக்கீங்க.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
மிருதங் நல்லா இருக்கே.
சரி.
பாத்தீங்களா, எங்கேயாவது கேட்குறாங்களா?
ம்
இப்படி கேட்கறதுக்குன்னு ஒரு மனசு வேணுங்க.
ஆமா, யாரு? ஆமா,
அப்புறம் மிருதங்கரனே நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கிறேம்மா, நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்க. அப்புறம் ஆல்ரவுண்டுக்கார பாலுசாமி, உன்னை அண்ணன் எல்லாம் சொல்ல மாட்டேன், கவலைப்படாத.
ஏமா அப்படி?
உமக்கு எப்ப என் பேரு பாலுதே.
ஆஹா.
ஆமா,
அண்ணேன்னு சொன்னா தொங்கி போயிரு அவருக்கு.
அதனாலதான் பேரை சொல்லிக்கிறோம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க. அப்புறம் தாளக்காரப்பா பார்த்து பல வருஷங்களாகி போச்சு, நல்லா இருக்கீங்க.
ம்
மைக் செட்டுக்காரனே நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்காரு. அதை ஏன் சிரிச்சுக்கிட்டு சொல்லுங்க. அவரை டெய்லி ஒரு டான்ஸரை பார்த்து பார்த்து.
ஆ அப்படியா? ஆஹா.
அப்புறம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா?
எல்லாருமே நல்லா இருக்காங்க. ஊர் பொதுமக்கள்.
ஆமா, அவங்கள கேட்டா அப்புறம் நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ம்
என்ன கூட்டம் நிறைய இருக்கு, சத்தத்தை காணோம். ஏன் அவங்க டெய்லி நாடகம் பார்த்து நாடகம் பார்த்து இங்க கண்ணை முழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கதே பெருசா இருக்கு, உனக்கு இதுல சத்தம் வேற போடணுமான்னு கேக்குறாங்க.
கூட்டம் அழுத்து போச்சு உங்களுக்கு. ம் ஆமா ஆமா ஆமா. ம் ம் ஏதாவது சொல்லுங்க பாப்பா, பல்லுப்பா தவிக்குது.
ஆமா, நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. தவிக்குதா? என்னையா தவிக்குது?
வார்த்தை சொல்லுவானுதே.
சொல்லுவாங்கன்னு பாக்குறேன், ஒருத்தரும் சொல்ல மாட்டாங்க.
ஆமா, யாரும் சொல்ற மாதிரி இல்லை.
அவங்க விடிய விடிய உக்காந்துருந்தாலே போதும், சொல்ல வேணாம் ஒண்ணுமே.
ஆ
சரி, அதனால வந்தமா ஆட்டத்தை போட்டுமா அப்படின்னு.
ஆ ஆ
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேன் அடி,
கண்ணிமைக்கோ நேரத்தில காதல் கொண்டனடி.
கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சே தும்பே நடி. என்னையா பெட்டி தூர்ல இருந்து நாய் ஓடுது,
உள்ள பண்ணை வச்சிருக்குமா, பண்ணையில இருந்து எந்திரிச்சு போது பார்த்தேன்.
வேற ஒண்ணுல பெட்டிக்கல்ல குட்டி போட்டு இருக்குது.
வேற ஒன்றும் இல்லை, பாலன்னு பக்கத்து ஊரு, ஊர்ல இருந்து கூட்டி வந்திருக்காரு.
குட்டி போடுதா? இந்த வேலையெல்லாம் நீ தான் செய்வேன்னு தெரியும். கன்னிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேன்
கொண்டனடி.
போது போனேன் நடி உன்னை ஒரு தடவை பார்க்கையிலே காஞ்சு ஒரு நடி உன்னை காணாது பல வழக்கும் மாலையிலே இடுப்புக்கை அழகானது. கொண்ட கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது. ஏனே மைக் செட்காரனே, அப்போ அந்த மைக் இறங்குறீங்க.
இறங்க ஏத்திக்காமா.
இங்கே இங்கே டைட் பண்ணிக்க.
தூக்கி தூக்கி வச்சுக்கா, தூக்கி வச்சுக்கா.
முன்னாடி முன்னாடி டைட்.
ம் ஆ அவர் டைட் பண்ண முடியாது. ஆ உன்னை பார்த்தோன்னே இறங்குதுமா மாமான்னு.
கேட்குறேன், அவர் தெளிவா சொல்ல மாட்டேங்கிறாருங்க.
ஆ டைட் டைட் பண்ணுங்க.
பயப்படுறது அவனை பார்க்கல.
பாய போடுதா?
நல்ல மனுஷன் தான், நல்ல மனுஷன் தான் டெம்பரா நிக்கணும்.
உன்னை பார்த்தா தலை குனியுது. ஆமா
பயப்படுறாங்க.
என்னை பார்த்த உடனே பாய போடுது, பயப்படுது அப்படி சொல்லி பாய போடுதுங்கிற.
பயப்படுதுமா. ஆமா.
சரி, மைக் செட்கார் பக்கத்தூரா?
ம்
துவரங்குறிச்சி பக்கத்தூரா?
ஆமா ஆமா, தோரங்குறிச்சி பக்கம்.
அதனால வீட்டுக்காரம்மா கூட வந்திருக்காது.
ம்
கல்யாணம் ஆயிருச்சா இல்லையா? ஒரு தடவை கூட ஆகலைங்கிறாரு.
அவருக்கா
என்ன ஆகல?
கல்யாணம்
எல்லாத்துக்கும் நூறு தடவை ஆகும்.
கல்யாணம் ஆகல, ஆனா கல்யாணம் ரொம்ப ஆயிடுச்சு.
அதுனா கிளியர் என்னன்னு அது?
கல்யாணம் ஆகல, அதனால தப்பிச்சு கூறாரு.
ஆ
கல்யாணம் ஆச்சுன்னா அந்த யூடியூப்ல வீடியோ எல்லாம் ஓடுது.
ம்
அப்புறம் போயிட்டு ஏன்னா பாயா போடுறியான்னு வீட்டுல கஞ்சி ஊத்த மாட்டாங்க. அது கல்யாணம் பண்ணாதான் விட்டுருக்காரு. ஆமா, ஒண்ணும் ஆகலையா? நீ இரியா சும்மா. ஏ ஆத்தா ஆத்தோரமா பரியா
ஆத்தா ஆத்தாரமா வாரியா,
நான் பார்த்தா பக்கமலே போறியா.
ஆத்தா ஆத்தாரமா வாரியா.
வர பூவாக இல்லாம இல்லாம அடைக்க துடிச்சிருக்கு. அச்சாரம் போட்டாச்சு கஞ்சாறு நாளாச்சு அவிக்க நினைச்சிருக்கு.
நான் போறேன் முன்னால, நீ வாயா பின்னால, நாக்கர் தோட்டத்துக்கு
நான் போற முன்னாடி நீ வாடி பின்னாடி நாய்க்கிற தோட்டத்துக்கு.
பேசாத கண்ணால நம்மாடு என்னால ஆடுற ஆட்டத்துக்கு. என்னப்பா
இழுத்து போடலையா?
இழுத்து இழுத்து போடுங்க.
யாரை இழுத்து விடணும் கீழே?
நான் போற முன்னாடி.
இழுக்கிறதுக்கெல்லாம் வேலை கிடையாது.
அப்படியா?
சல்லு சல்லுன்னு எப்பயும் நமக்கு அது மட்டும்தான்
சல்லு சுல்லுன்னு இருக்கணும்.
எப்பதான் எப்பதான் பாப்பா
அப்படியா?
வராது.
இழுவ கேச
ஆஹா.
இழுவ கேச புரிஞ்சுக்கிட்ட ஒரே ஆளு நீதான்.
ஆ நறுக்கு சுருக்குன்னு இருக்கணும்.
நாலு பேர் எதுக்கு இருக்கிறீங்கன்னு கேக்குறேன்.
எதுக்கு?
நாங்க வாசிக்க தான் இருக்கிறோம், நீங்க பாடுறதுக்கு நாங்க வாசிக்கிறோம்.
ஆமா,
ம்.
இந்நேரம் இந்த கேள்விக்கு இந்த பால் தொங்கிருக்க கூடாது.
ஏன்
ஏமா?
ஏன் எதுக்கு இருக்கிற கேக்குறியாமா?
எதுக்கு இருக்கிறேன்னு கேக்குறியா? அது பதில் சொல்றியா முதல்ல?
இந்த அண்ணன் சொல்லிட்டார்ல.
வாசிக்க அதை நீங்க சொல்லலையே.
ஆமாம். ம்.
சரி மறுபடியும் கேளு.
எதுக்கு இருக்கிறீங்க?
தூங்க வந்தேன்.
அப்ப போய் தூங்கு.
தூங்கினா கூப்பிட்டுறாரு ஏஜென்ட்டு.
நீ உட்கார்ந்து இருக்கையிலே தூங்குறியா முழிச்சிருக்கியான்னு எனக்கு தெரியல.
முழிச்சனா உங்களை கண்ணடிப்பேன், பிரச்சனை அதனால தூங்கிட்டு
நீ கண்ணை முழிச்சுக்கிருக்கையில நீ கண்ணடிக்கிற மாதிரிதான் இருக்குது. சும்மா
முழிச்சுக்கிட்டே தூங்குறாருமா. ஆ
முழிச்சுமாக்க.
நாலு பேர் இருக்கீங்கல்ல, நாலு பேத்துக்கிட்டே ஆடி வரட்டான்னு கேட்க
ஆ
ஐயோ ஐயோ ஐயோ, ஏத்தா என்ன நல்லா இருக்க பிடிக்கலையா?
நான் பயந்துட்டேன் உன்னால.
நாங்க மசம் அடிச்சு கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாசம் ஆகி போச்சு. நீ பாட்டு ஒன்னா வந்து நாங்க மூணு நாலு பேரும் அடிச்சுக்கிட்டே அடிச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்க, பெரிய பிரச்சனை இப்போ எங்களுக்கெல்லாம் வம்பாகி போவோம்.
அடிச்சுக்கிருவியா?
அதனால அதனால தனித்தனியா தனித்தனியா
எதுக்கு? அதனால தனித்தனியா எதுக்கு? எதுக்கு?
ஆடியோமா தனித்தனியா?
அதத்தானே நான் சொன்னேன், ரகசியமா பேசுற.
ஆ தப்பா நினைக்கிறாரு. ம்
அதனால பெட்டிக்காரனே உங்ககிட்ட
ம்.
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு கொஞ்சம் மச்சான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு.
நான் நாளைக்கு கோயிலுக்கு போகணும் பார்க்குறேம்மா. இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு பார்த்துக்கலாம். ஆ கோயிலுக்கு போகணும் காலையில்.
கோயிலுக்கு இப்படி சொல்லிட்டு தெரிய வேண்டியதே.
ஆ
அப்புறம் மிருதங்கரனே ம்
ஆமாம்,
அண்ணே
அப்படி இருக்கணும்ப்பா கம்பெனி பூரா.
பக்தி
கோயிலுக்கு நாளைக்கு போய் அன்னைக்கு என்ன பண்றது கேக்குறாரு.
அப்படியா?
மச்சானா நெத்தி பொட்டு தன் கையாலே மச்சானி நெஞ்ச தொட்டு,
ஏ மச்சானா மெத்தி போட்டு கையால மச்சானு நெஞ்சா தொட்டு.
மச்சானா அவ மச்சானா மச்சானா நெத்தி பொட்டு தன் கையாலே மச்சானி நெஞ்ச தொட்டு. அப்புறம் பள்ளி
ம்
கூலு சாமினே
அம்மா
பாலுசாமி கூலுசாமி இல்லை, அவர் மதுரையில் இருக்கார் கூலுசாமி.
எனக்கு இத சொன்னோனே ஒரு காமெடி வந்துச்சு.
ஆடி வர வேண்டாம்.
என்ன காமெடி?
கூலுசாமிக்கு கூ எடுத்துட்டு ஓ போட்டாங்க.
இல்ல போச்சு போ.
அண்ணன் வாசிக்க முடியும் அந்த யாவும் வந்துருச்சு.
சரி, கூலுசாமிக்கு இல்லம்மா, கூலுசாமிக்கு கூனா எடுத்துக்கிட்டா என்ன சாமி?
ஏயா கொடுமை படுத்துறிய.
ஓனா போட்டா அது வேற கணக்கு.
ம்
பாலுசாமிக்கு
பாலுசாமிக்கும் போட்டோம்னா என்ன வரும்?
கூனா போடு, பூனா.
ஓ நீ எல்லாம் மனுஷனான்னு தெரியல முதல்ல.
சரி, ஓனா போடு.
நீ போடு, நான் என்ன துக்கு போடுறேன்.
ம்
அதனால உங்ககிட்ட ஏ மச்சா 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 ஆசை மச்சானே இந்த அழகு சேலை மேலதானே சவச்சேனு.
ஆ வா. மூணு நாளா டான்ஸ் முத்தம் கொடுத்தேன்.
ம்
இன்னைக்கு மாறி போச்சு. போ தங்கச்சி.
இன்னைக்கு கொஞ்சம் எருக்கலை எடுத்துட்டு
கொடுக்கலாம்னு நினைச்சாரு, அடியிலிருந்து ஓடி போயிருச்சு.
நீ அப்படி மட்டும் ஒன்று நினைச்சிட்டு வந்திருந்தேன்னு வச்சுக்க, சத்தியமா அந்த பக்கம் நான் கொண்டு வரலாட்டி இந்த ரோட்லயே போய் ஒரு செஞ்சட்டியை ஒடிச்சாந்து வச்சிருப்பேன்.
இல்லை கொடுக்கு இல்லை கொடுக்குறேன் சொல்லு. லைட் லைட் ஆஃப் பண்ண சொல்கிறேன் வேணா.
நேற்று ரஞ்சிதாவுக்கு, முந்த நாள் இந்திராவுக்கு.
நீ பாக்குற ஆளு பூரா அப்படி ஆளு, அதனால கொடுத்துருப்ப. நம்ம வேற ஆளு. ஆமா, அதனால தாளக்காரப்பா அவரும் பாவம் இல்லைங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், பாவம் தாம்மா. ம் ம்
அதனால அவர்கிட்டயும் பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன், நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன், நான் ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாது ரோசா கண்ணு.
உங்களே உங்களே எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
ஏமா ஏமா ஸ்டக் ஆயிடுச்சு?
போதும், போதும். ஆ, அதோட போ.
அவர் டவர் எடுக்காது.
ம்
ஏமா ஏன் புளி விட்டாங்க ஸ்டக் ஆயிடுச்சு?
அது அவ்வளவுதான்.
மகன் வந்து அப்பா கிட்ட வரலாமா?
ம்
அது சரி.
அவர் ரொம்ப நல்ல மனுஷங்க, அதனால அப்படி சொல்லிட்டாரு.
ஆமாம்மா.
ஏனே
உங்களுக்கெல்லாம் சொல்லணும்னு தோணுச்சு, அப்படியே கிடையாது.
மகன் வந்து அப்பா கிட்ட வரக்கூடாதா? அப்பா கிட்ட போனா பிள்ளை இருக்காதா?
ஆ
ஓ முகரைய பாரு நல்லா.
ஆ
சரி, அதனால உங்கள்கிட்ட எல்லாம் வந்தாச்சு. எனக்குன்னு ஒரு ஆள் போட்டிருக்காங்க.
ஏமா நாடகத்துக்கு இவ்வளவு செலவு பண்ணிட்டு இருக்காங்க
ஏமா
ஆ ஆ
ஊர்க்காரங்க. அப்ப நீ ஊர்ல போறது இல்லையா,
என்னை அந்த வேலை பார்க்க சொல்றியா?
ஆடி போறது இல்லையான்ட்டுமா?
ஆ ஊர்ல போற வேலையெல்லாம் கிடையாது.
ஊர்ல போறதா ஏன் அவ்வளவு பொழப்பு?
ஊரை போறதுக்கு ஆசைப்பட்டு ஊரை போறதுக்கு ஆசைப்பட்டுன்னு வச்சுக்க, நீ முக்கால் எல்லாம் தண்ணி போட்டு கிடக்குது.
அது ஆ ஆ பேச அது இப்ப இல்லை, அது ஒரு மாசமாவே.
இடம் தெரியாம அமைக்கி விடுவாங்க பாத்துக்க.
அது மட்டும் இல்லை, இந்த எஸ்கேஎஸும் ஒரு மாசமாவே இந்த இடத்த விட்டு நகரதே இல்லைன்னு கேள்விப்பட்டேன்.
ஆஹா,
கஞ்சியை ஊத்திடுறாங்க ஊர்ல.
வாடிக்கையாளர்
காலையில ஆனோட வீட்டுக்கு போயிடுறாங்க தூங்க, சாயந்தரம் ஆனோட கேமரா தூக்கிட்டு சாப்பிட்றாங்களா இல்லையா, குளிக்கிறாங்களா இல்லையா, வந்துடுறாங்க. ஒரு மாசமா சிரிச்சுக்க
வந்துடுறாக வந்துடுறாக.
அந்த ராக
பூரா எனக்கு தம்பியே, அதனால வந்துடுறாங்கன்னு ஒரு உரிமையில சொல்லிருக்கு.
தம்பியா?
நீ மாட்டி மாட்டிட்டு போயிடாத ஓனர்கிட்ட பேச.
கோச்சு மாட்ட கோச்சு மாட்டா. உரிமையில சொன்னா கோச்சுக்க மாட்டாமா? ஆ ஆ அப்படியா?
பூரா நம்ம தான் நம்ம பிள்ளைய தம்பிக்கு அம்புட்டான் இருக்கிறது பூரா தம்பியே. அதனால நீங்க சொல்றீங்கல்ல, பெட்டிக்காருக்கு பெட்டி இருக்கா?
ம்
இருக்கா?
இருக்குமா,
இந்த மிருதங்காரு மிருதங்கம் இருக்கா?
இருக்குது.
ஆல்ரவுண்டுக்காருக்கு ஆல்ரவுண்ட் இருக்கா? தாளக்காருக்கு தாளா இருக்கு, இந்த மைக் செட்டுக்காருக்கு மைக் இருக்கு, இந்த வீடியோக்காருக்கு கேமரா இருக்குது இல்லைங்க.
ஆமா இருக்குது.
இப்போ உங்களுக்கெல்லாம் ஒண்ணு இருக்குல்ல, எனக்கு ஒரு ஆள் இருக்கப்படாதா? என்ன பேசுறீங்க?
ஒரு ஆள் என்ன, பத்தாள் கூட இருக்கலாமா?
அப்படி அப்படி இருக்க கூடாது. இவர் ஆல்ரவுண்ட்னா ஆல்ரவுண்டு மட்டும்தான் சொல்லுவாங்க, பெட்டினா பெட்டின்னு தான் சொல்லுவாங்க.
சரி,
அப்படின்னா ஒரு பப் ஒரு டான்ஸ்னா ஒரு பப்புன்னு தான் சொல்லுவாங்க. அது இன்னொரு மேடையில் ரெண்டு பப்புனை கூட விட்டு ஒரு டான்ஸ் விடுறாங்க, அது வேற.
ஆமா. ஆ
ஆனா இன்னைக்கு வந்திருக்க பப்புனை சந்திக்கணும்ல, ஒண்ணுக்கு ஒண்ணுதான், நாங்க மாத்தவே மாட்டோம்.
ஒண்ணுக்கு ஒண்ணுதான். சரி. ஆஹா,
அப்புறம் போட்டிருக்க அமைப்பாளர் அப்படிப்பட்ட அமைப்பாளரா?
அப்படியா?
ஒருத்தருக்கு ஒருத்தி ஒரு ஆளுக்கு ஒருத்தர் தான் போடுவாங்க.
ஆஹா, சரி.
அப்படி அமைப்பாளர் யாரு? அன்பு அண்ணன் அம்மங்குறிச்சியை சேர்ந்த
ராஜகுமார்
ராஜ்குமார் அண்ணன் அவர்கள். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் போடுவாங்க.
ஆஹா,
நம்ம கம்பெனியெல்லாம் அப்படி கம்பெனியா தான் இருக்கணும்.
நான் போறவங்களாம் ஒரு ஆளுக்கு ஒன்பது ஆள் போடுவாங்க.
எப்படியோ செட்டு சேர்ந்துக்குச்சு.
ஒன்பது ஆளை போடுறாங்களா?
ஆமா ஆமா.
அது வேற கணக்குப்பா. அதனால போட்டு ஆளை கூப்பிட்டுருமா?
ஆ.
அலலா, அலலா, அலலா.